தற்போது ஒரு அண்மை செய்தி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் 3 பேரை காவலில் எடுத்து விசாரிக்க திட்டம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பொன்னை பாலு, அருள் மற்றும் திருமலை ஆகிய 3 பேரையும் காவல் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் 3 பேரை காவல் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளதாக அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்த விவகாரத்தில் 11 பேரை போலீசார் கைது செய்தனர். குறிப்பாக கொலை தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதன் அடிப்படையில் போலீசார் கைது செய்து நடவடிக்கையை மேற்கொண்டனர். கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னைபாலு, திருவேங்கடம், திருமலை, அருள் என கொலையில் தொடர்புடைய 11 பேரை காவலில் எடுத்து விசாரிக்க செம்பியம் போலீசார் முடிவு செய்தனர். அதன் அடிப்படையில் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. பாதுகாப்பு கருதி வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக விசாரணையும் நடந்தது. இதையடுத்து பூந்தமல்லி கிளை சிறையில் படைக்கப்பட்டிருந்த 11 பேரையும் 5 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதியும் அளித்திருந்தது. இதையடுத்து போலீசார் கைது செய்யப்பட்ட 11 பேரையும் பூந்தமல்லி கிளை சிறையில் இருந்து பாதுகாப்பாக அழைத்து சென்று ரகசியமான இடங்களில், கொலை தொடர்பான இடங்களில் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் ரவுடி திருவேங்கடம் தப்பி சென்றதாக ரவுடி திருவேங்கடத்தை பிடிக்க செல்லும் போது போலீசாரை தாக்கியது என்கவுண்டர் செய்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனையடுத்து மீதமுள்ள 10 பேரும் விசாரணை முடிக்கப்பட்டு நேற்று எழும்பூர் நீதிமன்றத்தில் நீதிபதி தயாளன் முன்பு போலீசார் மீண்டும் ஆஜர்படுத்தினர். 10 பேரை மீண்டும் பூந்தமல்லி கிளை சிறை அடைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் கொலையில் முக்கிய நபர்களாக பார்க்கப்படும் ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலு மற்றும் கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டுக் கொடுத்த திருமலை மற்றும் அருள் ஆகிய 3 பேரை மேலும் விசாரணை செய்ய வேண்டும் என அவர்களிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு கூடுதலாக 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவு செய்திருப்பதாக செம்பியம் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கடந்த ஆண்டு ரவுடி சுரேஷை கொலை செய்ததற்கு பழிவாங்கும் நடவடிக்கைகள் தான் இந்த கொலை நடைபெற்றதா இல்லது ஆதாரங்களை திரட்ட கொலையில் முக்கியமான 3 பேரை காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக செம்பியம் போலீசார் முடிவு செய்தது. இது தொடர்பாக புதிதாக எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து போலீஸ் காவலில் எடுக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் செம்பியம் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குமார்.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.